பகவான் பக்தரிடம் அன்பு கொண்டவன். அந்த பக்தர்களுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வான். அர்ஜுனனுக்காக தேரோட்டியது அவன் பக்தர்களை தேடி வருவான், அவர்கள் சொல்கிறபடியெல்லாம் செய்வான் என்பதற்கு ஓர் உதாரணம். இதே மாதிரி பக்தர்களுக்காக பகவான் எதையும் செய்வார் என்பதற்கான உதாரணம்தான் இந்த பதிவு. பூவிருந்த வல்லிக்கு அருகே திருமழிசை என்ற ஊரில் பிறந்து வளர்ந்ததனால் அவ்வூரின் பெயராலேயே அழைக்கப்பட்டவர் திருமழிசை ஆழ்வார். திருமழிசை ஆழ்வார் காஞ்சிபுரத்தில் திருவக்காவில் வாழ்ந்து கொண்டு பெருமாளுக்கு தொண்டு செய்து கொண்டிருந்தார். அப்போது கணிகண்ணன் என்ற பக்தர் இவருக்கு தொண்டு செய்து கொண்டிருந்தார். உஞ்சவிருத்தி செய்து கொண்டு வாழ்க்கையை நடத்தி வந்தார். அக்காலத்தில் தலை நரைத்து உடல் தளர்ந்து பருவமுதிர்ந்த கிழவி ஒருத்தி ஆழ்வார் உள்ள இடத்தை மெழுகி கோலமிட்டு தொண்டு செய்து வந்தாள். ஒரு நாள் ஆழ்வார் தியானம் கலைந்து கண் விழித்த போது அந்த கிழவி அவரை வணங்கி அவரிடம் வரம் பெற்று ஒரு தேவ மாது போல் சுந்தர ரூபத்தை பெற்றாள். அந்நகரத்து அரசன் பல்லவராயன் இவளது அழகை கண்டு ஆசை கொண்டு அவளை மணம் செய்து கொண்டான். இப்படி வாழ்ந்து வருகையில் இவனது மனைவி இளமை குன்றாமல் இருப்பதையும் தனக்கு வயோதிகம் வந்துவிட்டதையும் உணர்ந்து அதற்கான காரணத்தை அவளிடம் கேட்டான். அவளும் அதற்கு காரணம் இங்கு உஞ்சவிருத்திக்கு வரும் கணிகண்ணனின் ஆசாரியார் தான் காரணம், அவரது அருளால் தான் நான் இப்படி இருக்கின்றேன் என்றாள். அரசனும் கணிகண்ணனை அழைத்து உமது ஆசாரியாரை நான் சேவிப்பதற்காக இங்கு அழைத்து வாரும் என்றார். அதற்கு கணிகண்ணன், எம் ஆசாரியார் எங்கும் வரமாட்டார், மேலும் உம்மை போல் இம்மை பயனையே விரும்புவோரை கண்ணெடுத்தும் பாரார் என்றார். அரசனுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. சில மந்திரிகள், இந்த கணிகண்ணன் தெய்வத்தன்மை உள்ளவர், அவர் வாயினால் பாடினாலே போதும் உங்களுக்கு இளமை வந்துவிடும் என்றனர். அரசனும் கணிகண்ணன் வந்தபோது தன்னை பற்றி பாடும்படி கேட்க கணிகண்ணன், நான் நாராயணனை பாடுவேனே ஒழிய நரனை பாட மாட்டேன் என்றார். பதிலாக கச்சி நகரை பாடினார். அரசனுக்கு கோபம் வந்துவிட்டது. என்னை பாடச் சொன்னால் நகரை பாடுகிறாரே, எனது ராஜ்யத்தை விட்டு வெளியே போய்விடு என்று உத்தரவிட்டான். கணிகண்ணன் ஆழ்வாரிடம் சென்று நடந்ததை கூறி அடியேனுக்கு விடை கொடுங்கள் என்றார். ஆழ்வார், அப்படியானால் நானும் பெருமாளை எழுந்தருள பண்ணிக்கொண்டு கூடவே வருகிறேன் என்று சொல்லி பெருமாளிடம் சென்று தொழுது, கணிகண்ணன் போகின்றான் காமரும் பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணிவுடைய சென்னா புலவனும் போகின்றேன், நீயும் உன்றன் பைஞாக பாய் சுருட்டிக்கொள் என்று பாடினார். அதாவது கணிகண்ணன் செல்கின்றான், நானும் செல்கின்றேன், கச்சியில் இருக்கும் பெருமானே நீயும் இங்கு இருக்க வேண்டாம், ஆதிசேஷனாகிய உன்னுடைய பாயை சுருட்டி கொண்டு எங்களுடன் கிளம்பி வா என வேண்டினார்.
பெருமானும் தன் பக்தரின் வேண்டுதலை ஏற்று தன் நாகப்படுக்கையை சுருட்டி கொண்டு ஆழ்வாரின் பின் சென்றார். அவர்கள் ஒரு நாள் இரவு தங்கியிருந்த இடம் ஓர் இரவு இருக்கை என அழைக்கப்பட்டது. பின்னாளில் அது மருவி ஓரிக்கை என இந்நாளில் அழைக்கப்படுகிறது. பெருமாளை தொடர்ந்து திருமகளும் செல்ல காஞ்சி நகரம் பொலிவிழந்தது. பல உத்பாதங்கள் ஏற்பட்டது. இதை கண்ட மன்னன் தன் தவறை உணர்ந்து ஆழ்வாரிடம் தன்னை மன்னித்து அருளும்படியும் அவரை நாடு திரும்பவும் வேண்டினான். மன்னிப்பு கேட்டால் மகான்கள் மனம் இறங்கி அருள் செய்வார்கள் அல்லவா? ஆழ்வாரும் மனமிறங்கி பெருமாளை நெருங்கி, கணிகண்ணன் போக்கொழிந்தான், காமரும் பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணிவுடைய சென்னா புலவனும் போக்கொழிந்தேன், நீயும் உன்றன் பைஞாக பாய் படுத்துக்கொள் என்று பாடி துதித்தார். அதாவது கணிகண்ணன் திரும்புகிறான், நானும் திரும்புகிறேன், கச்சி பெருமானே நீயும் ஆதிசேஷனாகிய உன்னுடைய பாயை விரித்து படுத்துக்கொள் என வேண்டினார். பெருமாளும் பழையபடி தன் இருப்பிடம் வந்து ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டார். ஆழ்வார் சொன்ன வண்ணம் பெருமாள் செய்ததால் அவருக்கு சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்ற திருநாமம் ஏற்பட்டது. கச்சி நகரமும் முன்போல் பொலிவு பெற்றது. அரசனும் ஆழ்வாரின் பெருமையறிந்து அவருக்கும் கணிகண்ணனுக்கும் அடியானாக இருந்து முக்தி பெற்றான். காஞ்சிபுரத்தில் இந்த சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் ஆலயம் உள்ளது. பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் இது 52வது திவ்ய தேசம். எல்லா கோயில்களிலும் பெருமாளின் சயன திருக்கோலம் இடமிருந்து வலமாக இருக்கும். ஆனால் திருமழிசை ஆழ்வாருடன் சென்று மறுபடி வந்து படுத்ததால் இத்தலத்தில் பெருமாள் வலமிருந்து இடமாக சயனித்திருக்கிறார். இதிலிருந்து தெரிவது என்னவென்றால், முதலில் சொன்னது போல் பகவான் பக்தர்களுக்காக எதையும் செய்வான். அவர்கள் சொல்படியெல்லாம் கேட்பான், செய்வான். பக்தர்களும் நம்பிக்கையுடன் அவனை தொழுதால் அவன் கைவிடவே மாட்டான். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.